கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. பைபிள் குயிஸ் இதுல இணைந்திருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் கர்த்தர் அதிகமாய் ஆசீர்வதித்து நடத்துவாராக. நிறைய பேர் பாக்குறீங்க, பதில் சொல்றது ஒரு அஞ்சு பேர் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பதில் சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. பதில் சொல்றதுனால உங்களுடைய ஆவிக்குரிய அந்த வாழ்க்கை, இன்னொன்னு பைபிள் நாலேஜ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அது வந்து நம்ம சும்மா சொல்றது இல்லை. எதுக்காக டீச்சர் வந்து இம்போசிஷன் கொடுக்குறாங்க? ஒரு கேள்வி உங்களுக்கு பதில் தெரியல, ஒரு தடவை நீங்க எழுதிட்டீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் இல்லையா? ஒரு ஒரு மிஞ்சி போனா ரெண்டு தடவை மூணு தடவை புரிஞ்சிடும். ஆனா இம்போசிஷன் கொடுக்கும்போது ten times, twenty times, fifty times அப்படின்னு கொடுக்குறாங்க. நம்மளுக்கு வந்து டென் டைம்ஸ் எழுதணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கொஸ்டின் ஒரு தடவை எழுதுனா ஓரளவுக்கு புரியும், ரெண்டு தடவை மூணு தடவை, மிஞ்சி போனா அஞ்சு தடவை எழுதினாலே நமக்கு வந்து மனப்பாடமே ஆயிடும். அடுத்த அஞ்சு தடவை எதுக்காக அப்படிங்கும்போது நல்லா மனப்பாடம் ஆகிறதுக்காக. அது மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும் என்னென்ன கேள்விகள் பதில்கள் எல்லாமே தெரியும். இருந்தாலும் சிலது வந்து நம்மள அறியாமலே நாம் மறந்து போயிருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது. அதனால அதை திரும்ப ரிவைஸ் பண்ணும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுனால இந்த பைபிள் குவிஸ் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு டைம் கொஞ்சம் நேரம் தான், ரொம்ப எல்லாம் மிஞ்சி போனா ஒரு அரை மணி நேரம் நீங்க உட்காந்தீங்க அப்படின்னா அது வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுடைய வேலையை பார்த்துல ஒரு அரை மணி நேரம் இதுக்காகவும் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்ட்டு நான் விசுவாசிக்கிறேன். ஸோ போன இப்போ இந்த மாசம் முதல் பத்து கேள்விகள், மாசத்துக்கு முப்பது கேள்விகள் நான் சொல்லியிருந்தேன். ஜூலை மாசத்துல பத்து கேள்விகள் முடிஞ்சிருச்சு. அதுக்கான ரிசல்ட்டும் <clears throat> நிறைய பேர் வந்து ஒரு அஞ்சு பேர் நீங்க வந்து எழுதிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். அஞ்சு பேர்ல ஒரு சிலர் ஒரு சில இது மட்டும் தப்பா கொடுத்துருக்கிறீங்க. அதுல மேக்சிமம் சாலமோனுடைய முதல் மனைவி பெயர், இதுதான் வந்து நிறைய பேர் தப்பு, மற்றபடி எல்லாமே கரெக்ட். முதல் கேள்வி, மீதியான் தேசத்து ஆசாரியனாகிய ரெகுவேலுக்கு எத்தனை குமாரத்திகள்? ஏழு குமாரத்திகள், சரியான பதில். இஸ்ரவேல் செங்கல் சூளையில் எரிப்பதற்கு வைக்கோலுக்கு பதிலாக எதை பயன்படுத்தினார்கள்? தாளடி. மன்னா எதன் அளவா இருந்தது? கொத்தமல்லி அளவு. மன்னாவின் சுவை எப்படிப்பட்டதா இருந்ததுன்னா தேநீட்ட பணிகாரத்துடைய சுவையா இருந்தது. ஆரோன் பொன் கன்றுக்குட்டி செய்தல் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அப்படின்னா முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம், யாத்திராகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல குறிப்பிடப்பட்டிருக்குது. மோசேயின் குமாரரில் ஒருவர் பெயர் கெர்சோம் அப்படின்றது மோசேயுடைய குமாரன் பெயர். மருத்துவச்சிகளில் யாரேனும் ஒருவர் பெயர் சிப்பிராள், பூவாள் ரெண்டு பேர், சிப்பிராள் ஏதோ ஒண்ணு எழுதுனா போதும். இஸ்ரவேலர் பார்வோனுக்காக கட்டின பண்டகசாலைகளில் ஏதேனும் ஒன்றின் பெயர் பித்தோம், ராமசேஸ் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எழுதுனா போதும். மோசே தன் தாயால் எத்தனை நாள் ஒளித்து வைக்கப்பட்டார்? இதுல வந்து நாள், மாதம், வருடம் அப்படின்றது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது நம்மளுக்கு. வந்து எதுக்காகனா எத்தனை நாள் அப்படின்றதுதான். அதுல வந்து நாள் அப்படின்றது கன்ஃபியூஸ் பண்றதுக்காக தான். ஆக்சுவலி எங்க மாதம் ஏன் நாளுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது, அதனால கன்ஃபியூஸ் பண்றதுக்காக கேட்டதுதான். அது வந்து மூன்று மாதம். சாலமோனுடைய முதல் மனைவி பெயர், இதுதான் வந்து நிறைய பேர் அஹ் அஞ்சு பேர் இல்ல நாலு பேர் வந்து இதுல தப்பா தான் எழுதிருக்கிறீங்க. சோ அதோடைய சரியான பதில் என்ன அப்படின்னா இதுல பேரெல்லாம் குறிப்பிடப்படல. ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் முதல் வசனத்துல வந்து சாலமோன் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுடைய சம்பந்தம் கலந்து பார்வோனின் குமாரத்தியை விவாகம் பண்ணினான் அப்படின்னு போட்டிருக்குது. அப்போ வந்து பார்வோனின் குமாரத்தி அவ்வளவுதான். பட் நிறைய பேர் வந்து ஒரு ஒரு சிலர் வந்து நாமாள் அப்படின்னு சொல்லிருங்க. நாமாள் எங்க வருது அப்படின்னா ஒன்று ராஜாக்கள் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல வருது. சாலமோன் குமாரனாகிய ரெகொபெயாம் யூதாவிலே ராஜபாரம் பண்ணினான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கடைசியில வந்து அம்மோன் ஜாதியான அவனுடைய தாயின் பேர் நாமாள் அப்படின்ட்டு குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த நாமாள் வந்து ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க நாமாள் அப்படின்றது. பட் இதுல வந்து ஒரு விஷயம் சொல்லப்படுது, அம்மோன் ஜாதியான நாமாள் அப்படின்ட்டு. ஆனா சாலமோன் முதல் முதலே கல்யாணம் பண்ணது பார்வோனுடைய குமாரத்தி. அப்போ சாலமோனுடைய பார்வோனுடைய குமாரத்தி வந்து அம்மோன் ஜாதியானவர்கள் கிடையாது, அவங்க வந்து பார்வோன் அந்த தேசத்தை சார்ந்தவர்கள். அப்போ இது வந்து தவறான பதில். சோ இதுலதான் நிறைய பேர் மிஸ் பண்ணிருக்கிறீங்க. மற்றபடி மேக்சிமம் ஒன்பது கேள்விகளுக்கு எல்லாருமே சரியான பதில் சொல்லியிருக்கிறீங்க. ஒரே ஒரு சகோதரி மட்டும், சகோதரி ஆலிஸ் மட்டும் பத்து கேள்விகளுக்கு சரியான பதில் அளிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃபுல் பாயிண்ட் அவங்க வந்து எடுத்திருக்கிறாங்க. நாற்பத்தி அஞ்சு பாயிண்ட் எடுத்து அவங்க ஃபர்ஸ்ட்ல இருக்கிறாங்க. செகண்ட் வந்து சிஸ்டர் ஷேபா, தேர்ட் வந்து சிஸ்டர் மரியாள், ஃபோர்த் வந்து சிஸ்டர் ரூத், ஃபிஃப்த் வந்து சிஸ்டர் அஸ்மிதா அப்படின்ட்டு கொஞ்சம் குழம்புற மாதிரி தான் அந்த இது இருக்குது. ஏன்னா போன தடவை ஜூன் மந்த்ல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஷேபா சிஸ்டர் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. பட் இந்த தடவை கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி தான் வந்திருக்குது. பார்க்கலாம் வரக்கூடிய நாட்கள் அடுத்தடுத்த கேள்விகளை வந்து நீங்க எப்படி பதில் சொல்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுக்கு வந்து பாயிண்ட் வந்து அடுத்து குறிப்பிடப்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே பதில் சொல்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த தடவையான கேள்வி, ஏன்னா நம்ம வந்து ஃபுல் பைபிள்ல இருந்து போடும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது. அதனால ஒவ்வொரு சாப்டரா போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஒரு சகோதரி வந்து ஒரு ஒப்பீனியன் சொல்லியிருந்தாங்க. அதனால அடுத்த கேள்வி, அடுத்த பத்து கேள்விகளும் உங்களுக்கு வந்து லேவியராகம புஸ்தகத்திலிருந்து கேட்கப்படும். வந்து ஃபர்ஸ்ட் ஆதியாகமம் யாத்திராகமம் முடிஞ்சிருச்சு, லேவியராகமத்திலிருந்து அடுத்த பத்து கேள்விகள் கேட்கப்படும். இந்த பத்து கேள்விகளுக்கான பதில் நீங்க ஜூன் ஜூலை மாசம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள சொல்லணும். இதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. இந்த பத்து கேள்விகளுக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஜூன் ஜூலை முப்பத்தி ஒன்னு வரைக்கும் டைம் இருக்குது. அடுத்த பத்து கேள்விகளும் சேர்த்து கூட நீங்க சொல்லிக்கலாம். அதனால போன பத்து கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க அப்படின்னா நீங்க அந்த பதில் அந்த கேள்விகளுக்கும் பதில் சொல்லலாம். இதுக்கும் சேர்த்தே நீங்க சொல்லலாம். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார்கள். ஸோ தொடர்ந்து உங்களுக்கான பாயிண்ட் டீடைல்ஸும் வருது. அதே மாதிரி அடுத்த பத்து கேள்விகளும் வருது. அதெல்லாம் கரெக்டா பார்த்து கரெக்டா என்ன ஃபார்மேட்ல பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோமோ அதே ஃபார்மேட்ல பதில் அளிச்சு மாதம் மாதம் பரிசுகளை வெல்லுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். God bless you.